திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறிய பாமக தற்போது அதிமுகவுடன் இணைந்ததை நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர் வாரம் ஆச்சு அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்பா என்று நடிகர் கவுண்டமணியின் டைலாக் தற்போது பாமகமாக கடந்த தேர்தல்களில் அதிமுக திமுகவுடன் மாறி மாறி கூட்டணி வைத்த பாமக இனி திராவிட கட்சிகளோடு கூட்டணியே வைக்க மாட்டோம் என இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலுக்கு பிறகு திட்டவட்டமாக தெரிவித்தது கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் கடல் இருக்கும் வரை அதிமுக திமுகவோடு கூட்டணி இல்லை என காட்டமாக கூறியிருந்தார் இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது இப்போ பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில ஜீரோவுக்கு கீழே நான் தேடிங்கிறேன் அதுக்கு மதிப்பு மதிப்பெண் போடுறதுக்கு இப்ப அதுவும் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட வரும் பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்காதா நூற்றுக்கு இருநூறு

குட்கா ஊழல் என ராமதாஸ் அதிமுகவை விமர்சித்து பதிவிட்ட ட்வீட்களை எல்லாம் தூசி தட்டி இணையத்தில் பதிவிட்டு வருகின்றனர் நெட்டிசன்கள் இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேட தர்மடி போல் இருக்க குறிப்பாக மண்டியிட்ட மாங்கா என்ற ஹேஷ்டாகில் பாமகவை நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர் கூட்டணியில் இருந்தால் ஆதரவு புகழாரங்களை பக்கம் பக்கமாக வாசிப்பதும் எதிர்வரிசையில் இருந்தால் ஆளுநரிடம் ஊழல் புகார் கொடுப்பதும் பாமாக்காவிற்கு கைவந்த கலை என நெட்டிசன்கள் மீம் கிரியேட்டர்கள் தங்கள் பங்கிற்கு வருத்தெடுத்து வருகின்றனர் அதிமுகவிற்கு எதிராக பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசிய வீடியோக்களும் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றன அதனால் எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கிட்டு தமிழ்நாடு என்ன ஒன்னும் ஆக போறது கிடையாது இது இது ஓபிஎஸ் இருந்தாலும் இது இபிஎஸ் இருந்தாலும் சொல்ல மாட்டேன் என்ன அவரும் வந்து அதிகமாக இன்னைக்கு ஜெயலலிதா கார் டயர்ல அதிகமாக படுத்தவர் ஓபிஎஸ் தான் படுத்துட்டு இருந்தாரு ஜெயலலிதா சசிகலா காலில் விழலையா எது எப்படியோ மக்கள் நலக் கூட்டணி வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ ஆக மாறாமல் இருந்தால் சரி என்று நெட்டிசன்கள் பஞ்சாயத்தை முடித்துள்ளனர்